ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஹரீஷ், தம்பி ஹரீஷ், என்னப்பா செய்யற? கூப்பிட்டாள் அம்மா அமுதா. காலேஜ் கிளம்பிட்டு இருக்கேன்மா. சொல்லுங்கம்மா, என்னங்கம்மா வேணும்? கேட்டான் ஹரீஷ். எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா. நீ பழைய வீட்டில் இருந்தப்ப ஹிந்தி கிளாஸ் சேர்ந்து ராஷ்டிரபாஷா எக்ஸாமில் ஃபஸ்ட் கிளாஸ்ல பாஸ் செய்தல்ல ஹரீஷ்? ஆமாங்கம்மா. அதுக்கு என்னங்கம்மா இப்போ? கேட்டான் ஹரீஷ். நாம் இப்போ இங்கே வந்து ரெண்டு நாள் தான் ஆகிறது ஹரீஷ். உங்க அண்ணி அக்கம் பக்கம் விசாரித்து இருக்காங்கப்பா ஹரீஷ். கொஞ்ச தூரத்தில் ஹரிணி ஹிந்தி டியூஷன் சென்டர் இருக்காம். அங்கே போய் நீ பார்த்து பேசி ஹிந்தி கிளாஸ் சேர்ந்துக்கோப்பா. அதை சொல்லத்தான் உன்னை கூப்பிட்டேன் ஹரீஷ் என்றாள் அம்மா அமுதா. ஆமா ஹரீஷ், எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் நாலேஜ் இருக்கிறது ரொம்ப நல்லதுப்பா. நாளைக்கு நீ வேலைக்கு போகும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஹரீஷ் என்றார் அப்பா அரவிந்த். சரிங்கம்மா, எனக்கு இப்போ காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சுங்கம்மா. ஈவினிங் நான் வர்றப்போ அங்கே போய் விவரம் கேட்டு வந்துடுறேன்மா என்றான் ஹரீஷ். தம்பி, இந்தாங்க உங்க லஞ்ச் பாக்ஸ் என்று தந்தாள் அண்ணி அனிதா. Thanks அண்ணி, பைமா, பைப்பா என்று கிளம்பினான் ஹரீஷ். Where is my lunch box Anu? I am also already late என்றார் அணுவின் கணவர் அருண். இந்தாங்க பிடிங்க உங்க லஞ்ச் பாக்ஸ் என்று தந்தாள் அனு. ஓகே அனு, ஓகேம்மா, பைப்பா என்று நானும் கிளம்புறேன், டைம் ஆச்சுங்கப்பா என்று அருண் கம்பெனிக்கு கிளம்பி சென்றார். மாலை காலேஜ் முடிந்து ஹரிணி ஹிந்தி டியூஷன் போனான் ஹரிஷ். ஜி ஜி என்று வெளியே நின்று கூப்பிட்டான் ஹரிஷ். ஹரிணி, யார் என்று போய் பாருமா என்றார் அம்மா ஆனந்தி. வெளியே வந்து பார்த்தாள் ஹரிணி. நீ நீ நீங்க ஹரிஷ் தானே என்று கேட்டாள் ஹரிணி. ஆமா, நீ நீங்க அப்போ?
ஹரிணியா? கேட்டான் ஹரிஷ். ஆமா, நாம் இருவரும் சந்தித்து எவ்வளவு வருடங்களாயிற்று? கேட்டாள் ஹரிணி. மூணாம் வகுப்பு வரை இருவருமே பக்கத்து வீட்டுக்காரர்கள். ஹரிஷ் ஐந்தாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். ஹரிணி அப்பொழுது மூணாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். இருவரும் சேர்ந்துதான் ஸ்கூல் போவாங்க. திடீரென்று ஹரிணி அப்பாவுக்கு வெளியூர் மாற்றலாகிவிட்டது என்று வெளியூர் போய்விட்டார்கள். ஹரிஷ் ஏதாவது கவலையோடு இருந்தால் குனிந்து அவனை உற்று பார்ப்பாள் ஹரிணி. ஏதாவது சொல்லி உடனே ஹரிஷை சிரிக்க வைத்து விடுவாள் ஹரிணி. இதோ இப்பத்தான் அதற்கு பிறகு ஹரிணியை பார்க்கிறான் Harish. Harini college first year படிக்கிறாள். ஹரிஷ் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறான். ஹரிணி, ஹரிணி, யாரிடம் நீ இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கே என்று வந்தார் அம்மா ஆனந்தி. அடடே பாப்பா ஹரிஷ், நல்லா வளர்ந்துட்டியே நீ, ஆள் அடையாளமே தெரியலையேப்பா, என்ன வேணும் உனக்கு? உள்ளே வாப்பா ஹரிஷ் அழைத்தாள் ஆனந்தி. நான் ஹிந்தி கிளாஸ் சேர வந்தேன் ஆண்டி என்றான் ஹரிஷ். ஓகே ஓகே, நாளையிலிருந்து வாப்பா, நான் புக்கெல்லாம் உனக்கு வாங்கி வைக்கிறேன் என்றாள் ஆனந்தி. என்னம்மா ஹரிஷ், என்னப்பா ஹரிஷ், ஹிந்தி கிளாஸ் போய் பார்த்தாயா? கேட்டாள் அம்மா அமுதா. நடந்ததை சொன்னான் ஹரிஷ். அட அப்படியா, ஆச்சரியமா இருக்கே என்றாள் அண்ணி அனு. அவங்க அப்பா சென்னையிலே இப்போ வேலை பார்க்கிறார், அதான் இவங்க ரெண்டு பேரும் பழையபடி இங்கேயே வந்துட்டாங்கம்மா என்றான் ஹரிஷ். தினம் ஹிந்தி கிளாஸ் போய் ஹிந்தி தேர்வுகள் அனைத்தும் எழுதி முடித்தான் ஹரிஷ். தேர்வுகள் அனைத்திலும் முதல் மதிப்பெண் பெற்றான் ஹரிஷ். ஹரிணியும் ஹிந்தி தேர்வுகள் எல்லாம் எழுதி முடித்தாள். ஹரிணியும் முதல் மதிப்பு தான் பெற்றாள். நாளுக்கு நாள் ஹரிணி ஹரிஷிடையே காதல் மலர்ந்தது. ஒரு நாள் ஹரிஷ் நாளாக மடித்த பேப்பர் ஹரிணியிடம் தந்தான். பிரித்து பார்த்தாள் ஹரிணி. அதில் ஹிந்தி பாடல் எழுதியிருந்தது. ந கஜரே கி தார் ना मोतियों के हार, ना कोई किया सिंगार, फिर भी कितनी सुंदर हो तुम, कितनी सुंदर हो।
मन में प्यार भरा और धन में प्यार भरा, जीवन में प्यार भरा, तुम तो मेरे प्रियवर हो, तुम तो मेरे प्रियवर हो என்று எழுதியிருந்தது. இதன் பொருள் என்ன ஹரிணி என்று கேட்டாள் அவள் தோழி தேன்மொழி. கண்மை இடாமல், கழுத்தில் முத்துமாலை இல்லாமல், எந்த அலங்காரமும் செய்யாமல் இருந்த போதிலும் என்ன அழகு நீ, என்ன அழகு நீ! உள்ளத்தில் அன்பு நிறைந்திருக்கிறது, உடலிலும் அன்பு நிறைந்திருக்கிறது, வாழ்வில் அன்பு நிறைந்திருக்கிறது. நீயே என் அன்பிற்குரியவன், நீயே என் அன்பிற்குரியவன். இதுதான் அதன் பொருள் என்றாள் ஹரிணி. சூப்பர் ஹரிணி என்றாள் தேன்மொழி. யாருக்கு விளக்கம் சொல்றே ஹரிணி கேட்டாள் அம்மா ஆனந்தி. தேன்மொழி ஹரிணி ஹரிஸ் காதல் விஷயத்தை சொன்னாள். ஹரிசும் வீட்டில் தங்கள் காதல் விஷயத்தை சொன்னான். சென்னையிலிருந்து ஹரிஸ் ஹரிணியின் அப்பா வீட்டிற்கு வந்தார். முறையாக ஹரிணியை பெண் கேட்டு வந்தனர் ஹரிஸ் வீட்டார். பிறகென்ன, ஜாம் ஜாம் என்று ஹரிணி ஹரிஸ் திருமணம் நடைபெற்றது. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.